விருத்தாச்சலம் அருகே மெடிக்கலில் கருக்கலைப்பில் ஈடுபட்ட நான்கு பேர் கைது, கார் மற்றும் ஸ்கேன் மிஷின் பறிமுதல். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே கழுதூர் கிராமத்தில் சட்டவிரோதமாக மருத்துவம் பார்த்த ஓம் சக்தி மெடிக்கல் உரிமையாளர் உட்பட நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வேப்பூர் அடுத்த அசக்களத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த ராமலிங்கம் மகன் மணிவண்ணன் என்பவர் அவரது மனைவி ஸ்னேகாவை உரிமையாளராக கொண்டு கழுதூரைச் சேர்ந்த கௌதமி என்பவரின் பட்டய படிப்பு சான்றிதழை கொண்டு வேப்பூர் அடுத்த கழுதூர் கிராமத்தில் ஓம் சக்தி என்ற பெயரில் மெடிக்கல் நடத்தி வந்தார். இந்த மெடிக்கலில் கருவில் இருப்பது ஆணா பெண்ணா என பரிசோதனை செய்து பெண் குழந்தை என்றால் கருக்கலைப்பு செய்வதாக வேப்பூர் அரசு மருத்துவர்களுக்கும் போலீசாருக்கும் தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து அங்கு சென்ற விருத்தாச்சலம் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் சுவாமிநாதன், வேப்பூர் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் அகிலன் கண்ணன் ஆகியோர் மெடிக்கலில் இருந்தவர்களிடம் விசாரணை செய்து பின்னர் வேப்பூர் அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் அகிலன் கண்ணன் கொடுத்த புகாரின் பேரில் வேப்பூர் போலீசார் வழக்கு பதிந்து மெடிக்கலில் பணியில் இருந்த மணிவண்ணன், மெடிக்கல் சான்று உரிமையாளர் கௌதமி, புரோக்கர்களான அசகளத்தூர் குமாரசாமி மகன் கண்ணதாசன், ராமலிங்கம் மகன் தினேஷ் ஆகிய நான்கு பேரையும் போலீசார் கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர். போலி மருத்துவர் கருக்கலைப்பு செய்து கைது செய்த சம்பவம் இப்பகுதியில் காட்டுத்தீ போல பரவி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.